பணம் எங்கே இருக்குதுன்னு கேட்டோம்னா, பணம் வந்து எங்கேயுமே இல்லை, மனுஷன்கிட்ட தான் இருக்குது. மனிதன்கிட்ட தான் பணம் இருக்குது. இந்த மனிதன்கிட்ட பணத்தை இன்னொரு மனிதனுக்கு போகிறதுக்கு என்ன அப்படின்னா, இடையில வந்து சர்வீஸ். இந்த பணம் இங்கே போகிறதுக்கு இடையில சர்வீஸ். தண்ணி இங்கே இருக்குது, மனுஷன் இங்கே இருக்குது, இதுக்கு இடையில வந்து மோட்டர், அதுதான் சர்வீஸ். மோட்டர்னால் இயக்கம்னு அர்த்தம். இப்போ எங்களுடைய MSK தியரியுடைய கோட்பாடின்படி என்னென்னா, நம்ம வந்து மனிதர்களை வந்து எந்த மனிதர்களோட பழகிறோமோ அந்த மனிதர்கள்ட்டிருந்து தான் நமக்கு சர்வீஸ் கிடைக்கும், நம்ம சர்வீஸ் பண்ண முடியும்.
ம்.
அப்போ நம்ம யார்கிட்ட பழகிட்டு இருக்கோன்னு பாருங்கள், எல்லாமே வந்து below the plinth level. Below plinth லெவல்னால் அதாவது வந்து பிளிந்த் அப்படிங்கிறது வந்து அஸ்திவாரத்திலிருந்து இந்த ஃப்ளோர் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, ஃப்ளோருடைய மட்டம், இந்த ஃப்ளோர் மட்டத்துக்கு கீழே உள்ளவங்ககிட்ட தான் நம்ம பழகுவோம்.
ம். ம். பழகிட்டு இருக்கோம்.
அப்போ நம்ம வந்து மேலே வந்து க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யணும்னா, பீப்புள் கான்டாக்ட்ஸை வந்து அதிகப்படுத்தணும். இந்த பீப்புள் கான்டாக்ட் அதிகப்படுத்துகிறப்ப வந்து நம்மளுடைய இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் வச்சு தான் அந்த பீப்புளை பார்ப்போம். இப்போ வந்து அவங்க இவ்வளோலாம் செலவு பண்ண மாட்டாங்க, இவ்வளோலாம் அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நம்மளுடைய தகுதியை தான் அங்கே வச்சு பார்க்குறோம். ஆனால் ஒரு ஆப்பிள் கம்பெனி வந்து செல்ஃபோன் 1.75 லட்சம் ரூபாய்க்கு அவன் சேல்ஸ் பண்ணான்னா அவனுடைய லெவல் வந்து 1.75 லட்சத்துக்கு இருக்கிறவன் வந்து வாங்கினா போதும்னு நினைக்கிறான்.
ம்.
அப்போ ஏன் ஆப்பிள் பெஸ்ட்டாக இருக்குன்னா, level of range, level of target, level of segment. இப்போ ஒவ்வொரு மனுஷனுமே வந்து அந்த லெவல் ஆஃப் செக்மெண்ட் எங்கே இருக்கான்னு பார்க்குறப்ப அவன் லெவலில் தான் இருக்கிறான். அதனால தான் வளர்ச்சி இல்லை.
ம். சரி.
இப்போ அந்த வளர்ச்சியை மாற்றுறதுக்கு தான் நாங்கள் என்ன கண்டுபிடிச்சோம்னா, பிஸ்னஸ் பிராண்டிங் கன்சல்டன்சின்னு கண்டுபிடிச்சோம். அப்போ நீ வந்து முன்னேறணும்னு ஆசைப்பட்டா ஃபஸ்ட்டு வந்து முன்னேறணுமான்னு ஒரு கேள்வி கேட்டு எஸ்ன்னு பதில் வந்ததுன்னா அந்த முன்னேற்றத்தை எப்படி உருவாக்குறதுங்கிறது தான் எங்களுடைய கோட்பாடு. நீ இதை செய்யாமல் நீ வந்து என்ன செய்றீன்னா, கீழே உள்ள மனிதர்களையே பார்த்துட்டு இருக்க.
பார்த்துட்டு.
பார்த்துக்கிட்டு இந்த குடும்பம் வந்து இவங்க செத்து தொலை வரைக்கும் உன்னை விட மாட்டாங்க.
நம்ம சர்வீஸ் யாருக்கு பண்ணோம்னா, யாருக்கு உண்மையான தேவை இருக்கிறதோ அவர்களுக்கு தான் சர்வீஸ் பண்ணணும். அந்த சர்வீஸ் வந்து பணமாக கன்வெர்ட் ஆகணும். ஆனால் நமக்கு என்ன சொல்லிடுவாங்கன்னா, நீ எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது தானாக ஒரு சமயத்தில் வந்து வளரும்னு சொல்லிட்டு நம்மளை வந்து சர்வீஸை மட்டும் செய்ய வச்சு அந்த சர்வீஸை வச்சு அவங்க பலன் அடைஞ்சிட்ருப்பாங்க. அதற்கு எந்த விதமான மணி ரிட்டர்ன்ஸும் வராது, அதாவது பணம் சார்ந்த பின்னூட்டம் வராது. இது நம்மளை வந்து சர்வீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு இயற்கை கடவுள் பிரபஞ்சம் கொடுக்கும்னு சொல்லி நம்மளை ஏமாற்றுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க அவர்கள் அதை செய்ய வேண்டியதானே அந்த புண்ணியத்தை. ஆனால் அவங்க செய்ய மாட்டாங்க, நம்மளை செய்ய வச்சு அவங்க பலன் அடைஞ்சுக்குவாங்க. நமக்கு ஆறுதலாக சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தையை வந்து அறிவியல் ரீதியில் நமக்கு சொல்லி நம்மளை வந்து வளர்ச்சி இல்லாமல் பண்ணிவிடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உளவியல் உண்மை. இதை புரிந்து கொள்வதற்கு ஒவ்வொருத்தருமே வந்து 30லேருந்து 40 வருஷம் எக்ஸ்ட்ரா கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஒரு ப்ராடக்டை விற்கிறீங்க அல்லது ஒரு சர்வீஸை செய்கிறீங்கன்னா அதுக்கு பின்னாடி பணம் வரும் அப்படின்னு சொல்கிறதும் நம்பவே வேண்டாம். ஏன்னா இதில் பல பேர் வந்து கடனாளியாக மாறிட்டுருக்காங்க. கடமை செய்வது என்பது வேறு, கடமையை கடனாக செய்வது என்பது வேறு. ஆகவே எங்களுடைய MSK உளவியல் கோட்பாட்டின்படி மனித வளர்ச்சி என்பது ஆற்றலை பணமாக மாற்றுதல். பணமாக மாற்றக்கூடிய ஆற்றலை திரும்ப மறுசுழற்சி அடிப்படையில் அதனுடைய தரத்தை, அதாவது சர்வீஸினுடைய தரத்தை, சேவையினுடைய தரத்தை, ப்ராடக்ட் என்று சொல்லக்கூடிய உற்பத்தி பொருளுடைய தரத்தை மறுசுழற்சி அடிப்படையில் மென்மேல் உயர்த்தி கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே பின்னாளில் எல்லாம் வரும் என்பது நம்மை நாமே ஏமாற்றுவதற்காக மற்றவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு தவறான செயல் கோட்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்களா, ஒரு காரியத்தை செஞ்சால் புண்ணியம் வரும் என்று சொல்கிறார்கள். அதை நான் நம்பிக்கிறோம். ஆனால் அவர்கள் அந்த புண்ணியத்தை செஞ்சுட்டு போகட்டுமே, உங்களை ஏன் செய்ய வைக்கிறாங்க? இந்த கேள்வியை கேட்க நமக்கு தெரிவதில்லை. எல்லாமே பிரபஞ்சத்துக்கு செய்யுங்க, அது திருப்பி கொடுக்குங்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடியவங்க பிரபஞ்சத்திட்டே வாங்கிக்க வேண்டியதானே, ஏன் உங்ககிட்ட வாங்குறாங்க? அப்படி சொல்லக்கூடியவங்க அவங்க வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். இங்கே தான் நாம் வந்து கருத்து ரீதியாக, அதாவது concept based evasion, concept based deception அப்படிங்கிற ஒரு உளவியல் சிக்கலை நமக்குள் ஏற்படுத்தி விடுகிறார்கள். ஆகவே வந்து நாம் உண்மையில் யாரெல்லாம் உழைக்க முடியாத அளவுக்கு உடல் ரீதியாக அல்லது மன ரீதியாக அல்லது வந்து சுற்றுப்புற சூழலால் முடியலையோ அவர்களுக்கு உதவி செய்வது என்பது நம்முடைய கடமை. ஆனால் இந்த உதவி என்ற பெயரில் நம்மை நம்மை வைத்தே செய்ய வைத்து பலனடையும் மற்ற அந்த சோசியல் ஸ்கேம் என்று சொல்லக்கூடிய, ஹோலி ஸ்கேம் என்று சொல்லக்கூடிய புனிதத்தை பயன்படுத்தி, புனிதம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி நம்மை பயன்படுத்தக்கூடியவர்களிடத்தில் நாம் விழிப்புணர்வோடு இருப்பதற்குத்தான் உளவியல் ரீதியான வாழ்க்கை தெளிவு அவசியம்.